இன்று மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, வைகாசி மாதம் பதினாறு துல்கௌதா பிறை இருபது. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு குழப்பம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இரக்கம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சோர்வு. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு துயரம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வேதனை. விருட்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதாயம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அனுகூலம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். சந்திராஷ்டமம் மிருகசீருஷம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.